ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து அப்லோட் ஆகலை பாப்பா பேசினது. மறுபடியும் உங்களுக்காக, என்னோட சந்தோஷத்துக்காக, என் பாப்பா பேசிட்டா பேசுகிறா அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை, என் சந்தோஷத்தை வந்து உங்ககிட்ட தெரியப்படுத்தணும்னு மறுபடியும் நாங்கள் எடுத்தோம் வீடியோ. அதை போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோஸ்க்கு போகலாம். போகலாம் சொல்லு, போகலாம். எல்லோரும் கேளுங்க நான் பேசினதை. வெக்கம் வந்துருச்சாமா? ஆ சரி, வாங்க வீடியோஸ்க்குள்ள போகலாம்.
மாமா மாமா வாய் வர ஒரு மாமா மாமா தாடி மாமா சொல்லு மாமா தாத்தா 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 அப்பா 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 மாமா மாமா
மாமா. ஏ, நான் சொன்னா சொல்கிறாயா இவ? நான் சொன்னா சொல்கிறா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக நான் மறுபடியும் பாப்பாவை நான் பேச வச்சுருக்கேன். பாப்பா, அப்புறம் அம்மா, பாட்டி, பா
அப்பா அப்பா மாமா
மாமா மாமா. அக்கா அக்கா. ஐயோ கடவுளே. கொக்கு கொக்குங்க. அக்கா. கொக்கு கொக்கு.
அக்கா.
அண்ணா அண்ணா.
நானா சொல்லு. அண்ணா. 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 ஏகி. ஏகி. நாயா? ஏ.
ஏய்.
டேய். ஏய். டேய்.
டேய்.
டேய். டேய். பார்த்தீங்களா, உங்களுக்காக பாப்பா பேச வச்சு வீடியோ எடுத்தாச்சு. எல்லாருக்கும் டாட்டா சொல்லிடு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, எனக்காக பண்ணுங்கோ. நான் இவ்வளோ பேசியிருக்கேன்ல, என்ன பாப்பா இவ்வளோ பேசியிருக்காங்க, நீங்கள் பாப்பாக்காண்டியே லைக் பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய் சொல்லிடு, உம்மா கொடுத்துரு. அச்சா அச்சோ அச்சோ அச்சோப்பா. சரி, ஓகே.